mithunam rasi மிதுனம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் எந்த நேரத்தில் எந்த வயதில் பணக்காரர்களாக மாறக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் துல்லியமாக தெள்ள தெளிவாக பார்ப்போம். மிதுனம் ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்திற்கு அதிபதி யார் என்று பார்க்கின்ற போது சர்ப்ப கிரகமான பிரம்மாண்டக்காரகரான ராகு பகவானின் நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறந்தவுடன் ராகு திசை நடைபெறும். சுமார் 10 வருட காலங்கள் உங்களுக்கு ராகு திசை நடந்தேறும். உங்களுடைய சிறு வயதிலேயே ராகு திசையில் சுமார் 10-12 வயதிற்கு உங்களுக்கு மந்தத்தன்மை என்பது இருக்கும். சற்று யோசிக்கும் திறன், ஞாபக சக்தி குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய 12 வயதிற்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சுபகிரகமான தோஷமில்லாத கிரகமான குருவின் திசை ஆரம்பிக்கும். உங்களுடைய 12 வயதிற்கு பிறகு நீங்கள் படிப்பில் மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நிலையில் இருப்பீர்கள். 12 16 சேர்த்தால் 28 வயது வரையில் உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களில் உயர்வு நிலை கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஏனெனில் குரு திசை என்பது அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த திசையாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகிறது. இன்னும் சொல்ல போனால் குரு திசையில் உங்களுக்கு இளம் வயதிலேயே மிகப்பெரிய அளவிலான அற்புதமான அருமையான உத்தியோகத்தை கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதி. எனவே 28-30 வயதிற்குள் உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இந்த தருணங்களில் நீங்கள் வாழ்க்கையில் உயர்வு நிலைக்கு வருவது மட்டுமில்லாமல் அற்புதமான முறையில் எளிதாக செட்டில் ஆவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய 30 வயதிற்குள் திருமண யோகங்கள் கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு நல்ல குழந்தைகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. 7ஆம் அதிபதியான சப்தமாதிபதியான குருவின் திசை அற்புதமான திசையாகும். என்றாலும் குரு உங்களுக்கு பாதகாதிபதி என்பதால் குரு திசை காலகட்டத்தில் நீங்கள் பெரிதாக ஏதாவது ஆசைப்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படலாம். 32 வயதிற்கு பிறகு உங்களுக்கு சனி திசை ஆரம்பிக்கிறது. 32 வயதிலிருந்து 51 வயது வரையில் உங்களுக்கு சனி மகா திசை நடைபெறும். சுமார் 50 வயது வரையில் உங்களுக்கு சனி திசை. இந்த சனி திசை காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான உச்சபட்ச அதிர்ஷ்டங்களை பெற்று உயர்ந்த இடத்தை பிடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா சனி உங்களுக்கு பாக்கியாதிபதிங்க. பாக்கியாதிபதி என்பவர் லட்சுமி யோகத்தையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் ராஜ யோகங்களையும் கொடுக்கக்கூடியவர். வெளிநாட்டு விஷயங்கள் யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி என்பதால் பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பார். சனி திசையில்தான் உயர் பதவிகளும் பொறுப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கும். ஆக மிதுனம் பிறந்தவர்கள் 30 வயதிலிருந்து 51 வயதிற்குள் சிகரத்தை தொடக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்ட முன்னேற்றங்களை கண்டிப்பாக பெற முடியும். சனி திசையிலும் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களை விட்டு பிரிந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்களுக்கு இந்த சனி திசை என்பது அதிர்ஷ்ட யோக பலன்களை அள்ளி கொடுக்கும். இந்த திசையில் நீங்கள் வீடு கட்டக்கூடிய யோகங்களும் இடம் வாங்கக்கூடிய யோகங்களும் மேலும் பல அசையா அசையும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்களையும் பெறுவீர்கள். 51 வயதிலிருந்து 17 வருடங்களுக்கு யோக திசையாக உங்களுக்கு அமைகிறது. வாழ்க்கையில் பணப்புழக்கங்களும் அதிர்ஷ்டங்களும் அதிகரிக்கும். ஏனெனில் இந்த காலகட்டங்கள் உங்களுடைய சுகாதிபதியான சுக்கிரனின் திசையாகும். 67 வயதிற்கு பிறகு கேது நட்சத்திரம் ஆரம்பிக்கும். இந்த கேது திசை காலகட்டத்தில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. கேது திசை உங்களுக்கு கடன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 7 வயதிலிருந்து 74 வயதிலிருந்து வரைக்கும் விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. 74 வயதிற்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஓய்வு கிடைக்கும். மிதுனம் ராசியில் முதலாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்று பார்க்கின்ற போது மிருகசிரிஷ நட்சத்திரமாகும். மிருகசிரிஷ நட்சத்திரம் என்பது செவ்வாய் பகவானின் நட்சத்திரமாக அமைந்துள்ளது. மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள் எப்போதும் சுறுசுறுப்பாகவே இருக்கக்கூடியவர்கள். இராணுவம், போலீசு, மருத்துவம் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடியவர்கள் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அதாவது நாட்டுக்காக அதிக அளவில் உழைக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள். மிதுனம் ராசியைச் சேர்ந்த மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்தவுடன் முதலாவதாக வரக்கூடிய திசை என்று பார்த்தால் செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் திசை என்பது சுமார் 3-4 வயது வரையில் இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு ராகு திசை வரும். ராகு திசை 18 வருடங்களுக்கு இருக்கும். உங்களுடைய 4ஆம் வயதிலிருந்து 22 வரையில் உங்களுக்கு பிரம்மாண்ட காரகரான, வெளிநாட்டு காரகரான, சர்ப்ப கிரகமான, சாயா கிரகமான ராகுவின் திசை நடைபெறும். மிதுனம் ராசியில் பிறந்த மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வயதில் படிப்பு சற்று குறைவாக இருக்கலாம். ஆனால் 10ஆம் வகுப்பிற்கு பிறகு அசூர வளர்ச்சிகளை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ராசியைச் சேர்ந்த மிருக சிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 10வதுக்கு மேல் படிப்பில் மிகச்சிறந்த நிலையை பெறுவார்கள். எனவே 10ஆம் வகுப்பிற்கு பிறகு நல்ல அபரிவிதமான அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று வாழ்க்கையில் உயர்வு நிலைக்கு செல்லக்கூடியவர்களாக மிதுனம் ராசியில் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாகவே இருப்பீங்க. எனவே உங்களுக்கு படிப்பில் நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உயர்வுகளும் யோக பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லைங்க. ஒரு சிலர் வெளிநாட்டிற்கு சென்று விசேஷ கல்விகளை பயில்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டுங்க. ராசி மிருகசிரீஷ நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்களுக்கு 22 வயதிற்கு பிறகு குரு திசை ஆரம்பிக்கும். குரு திசை 16 வருடங்கள் இருக்கும். 22 ஒரு 16ஐயும் கூட்டினால் 38 வயது வரையில் உங்களுக்கு குரு திசை நடக்கும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான தொழில், வேலை, ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அதகாதிபதியான குருவின் திசை நடந்தேறும். 7ஆம் அதிபதியான குருவின் திசை நடக்கும்போது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்ல வாழ்க்கை துணை அமையும். குரு புத்திரகாரகன் என்பதால் குரு திசை காலகட்டத்தில் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி குரு என்பதால் குரு திசை நடக்கக்கூடிய 22 வயதிலிருந்து 38 வயதிற்குள் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய 38 வயதிற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை நிறைந்து பெற்று பணவரவுகளை உயர்த்தி கொண்டு உங்களுடைய பொருளாதார நிலையை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களும் சிறப்பு வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கும். மிதுனம் ராசி மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு திசை நடக்கக்கூடிய 22 வயதிலிருந்து 38 வயது வரையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகி கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையின் உச்சக்கட்ட நிலைக்கு உங்களால் செல்ல முடியும். 38 வயதிற்கு பிறகு உங்களுக்கு வலிமை வாய்ந்த கிரகமான சனியின் திசை நடந்தேறும். சனி திசை 19 வருடங்கள் இருக்கும். 38 ஒரு 19 57 வயது வரையில் உங்களுக்கு சனி திசை நடந்து கொண்டிருக்கும். இது மிகச் சிறப்பு வாய்ந்த திசையாக உங்களுக்கு அமைகிறது.
38 வயதிலிருந்து 57 வயதிற்குள் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு மிகப்பெரிய அளவிலான உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் பண வரவுகளும் யோக பலன்களும் கண்டிப்பாகவே உண்டுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சனி உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதிங்க. அதனால உங்களுடைய 38 வயசுல இருந்து 57 வயசு வரைக்கும் திசையின் மூலமாக நீங்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தானாகவே தேடி வரும். இந்த சனி திசை காலகட்டங்களில் உங்களுக்கு பண வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வு நிலைக்கு செல்லும், உச்சக்கட்டத்திற்கு செல்லுங்க. இந்த சனி திசை காலகட்டத்தில் உயர் பதவி என்பது கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்குங்க. 38 வயதிலிருந்து 57 வயதிற்குள் மிதுனம் ராசியைச் சேர்ந்த மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களான நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிகரத்தை தொடக்கூடிய, உச்சத்தை தொடக்கூடிய நிலைக்கு கண்டிப்பாகவே செல்வீர்கள். 38லிருந்து 57 வயசுக்குள்ள நீங்க வந்து பிரம்மாண்டமான பணங்களை சேமிக்க முடியும், செல்வந்தர்களாக மாற முடியும், செல்வ செழிப்பு என்பது அதிகரிக்கும். உங்களுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு வரக்கூடிய விதத்தில் அபரிவிதமான செல்வங்களையும் பொன்களையும் பொருள்களையும் சனி உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி போல் யாராலும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதுக்கு ஏற்றவாறு இந்த சனி திசையில் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. கேட்டீங்கன்னா சனி உங்களுக்கு பாக்கியாதிபதிங்க. அதனால அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பாருங்க. இந்த சனி திசை என்பது மிதுனம் ராசியைச் சேர்ந்த மிருகசிரீஷத்தில் பிறந்தவர்களுக்கு யோக காலகட்டமாக யோக திசையாக அமைகிறது. mithunam rasi மிருகசிரீஷத்தைச் சேர்ந்த ஒரு சிலர் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று மிகப்பெரிய அளவிலான செல்வந்தர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சனி திசையில் உங்களுக்கு அதீதமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் கண்டிப்பாகவே அள்ளி கொடுக்கும். 57 வயதிலிருந்து 74 வயது வரையில் உங்களுக்கு புதன் திசை நடந்தேறும். புதன் திசையும் உங்களுக்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய திசை. ஏனெனில் புதன் உங்களுடைய ராசியாதிபதி. எனவே உங்களுடைய 57 வயதிற்கு பிறகு உங்களுடைய ராசிநாதனான புதனின் திசையில் அபரிவிதமான வளர்ச்சிகளும் பண வரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. இந்த புதன் திசையிலும் நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று மிகப்பெரிய அளவிலான செல்வந்தர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசியாதிபதியான புதனின் திசை என்பதால் உங்களுடைய குடும்பத்தார்களை விட்டு பிரிந்து சென்று குடும்பத்திற்காக மிகப்பெரிய அளவிலான செல்வங்களை சேர்க்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். உங்களுடைய 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். உங்களுடைய ராசிநாதனான புதனின் திசை கண்டிப்பாகவே உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆக உங்களுடைய 74 வயது வரையில் இருக்கக்கூடிய புதன் திசையும் சிறப்பான திசைதான். 74 வயதிலிருந்து 31 வயது வரையில் உங்களுக்கு கேது திசை நடக்கும். கேது திசை 7 வருட காலங்களாகும். 74 வயதிற்கு பிறகு நீங்கள் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை சற்று தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய 81 வயதிலிருந்து உங்களுக்கு சுக்கிர திசை ஆரம்பிக்கும். சுக்கிர திசை என்பது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அற்புதமான ஓய்வுகளை கொடுக்கும். mithunam ராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்தின் அதிபதி குரு என்பதால், mithunam ராசிக்காரர்களுக்கு அதிபதி புதன் என்பதால், புதனும் குருவும் அறிவு தேவதைகள் என்பதால், எனவே mithunam ராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பிறக்கும் போதே அறிவில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிறந்த ஆரம்பத்தில் இருந்தே படிப்பில் சிறந்தவர்களாக திகழ்வீர்கள். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப திசையே குரு பகவானின் திசை என்பதால் 13 வருடங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. 13 வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு சனி திசை ஆரம்பிக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியான சனியின் திசையில் படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் யோகங்களும் உண்டு. 32 வயது வரையில் உங்களுக்கு சனி திசை நடந்தேறும். உங்களுக்கு பாக்கியாதிபதி என்பதால் சிறப்பு வாய்ந்த நல்ல பல அதிர்ஷ்டங்களும் உயர்வுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. வேலை கிடைக்கும். வெளிநாட்டு யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அற்புதமாக அமையும். அதிகாரமும் மிக்க உயர் பதவிகள் உங்களை தேடி வரும் அதிர்ஷ்டங்கள் உண்டு. மத்திய அரசாங்கத்தின் அனுகூல பலன்களும் யோக பலன்களும் உங்களுக்கு இந்த தருணங்களில் நிறைந்து கிடைக்கும். மக்கள் தொடர்பு உடைய தொழில் செய்யக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கும். உங்களுடைய 32 வயது வரையில் உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாகவே அபரிவிதமாக கிடைக்கும். புழக்கங்கள் சரளமாகும். பொருளாதார நிலை உயரும். பண வரவுகள் லாபத்தின் மூலமாக அபரிவிதமாக அதிகரிக்கும். உங்களுக்கு சனி யோகாதிபதி பாக்கியாதிபதி என்பதால் அதிர்ஷ்டங்கள் உங்களை தானாகவே தேடி வரும். சனி திசை காலகட்டமான 32 வயது வரையில் நீங்கள் அற்புதமாக அருமையாக சிறப்பாக இருப்பீர்கள். 32 வயதிற்கு பிறகு 17 வருடங்கள், அதாவது 50 வயது வரையில் வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனின் திசை நடந்தேறும். புதன் திசையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் உயர்வு நிலையில் இருப்பீர்கள். ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் திசையில் அற்புதமானதாகும். அடுத்ததாக உங்களுக்கு கேது திசை ஆரம்பிக்கும். உங்களுடைய 50 வயதிலிருந்து 57 வயது வரையில் கேது திசை நடக்கும் தருவாயில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. வியாபாரம் மற்றும் தொழிலில் முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். கடன்களை அதிகம் வாங்குவதை தவிர்த்தல் நல்லது. மிதுனம் ராசியில் பிறந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 50 வயதிலிருந்து 57 வயது வரையில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய காலமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளை தள்ளி போடுதல் நல்லது. புதிய கடன்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை சிந்தித்து அவற்றில் உங்களுக்கு அனுபவம் உள்ளதா என்பதை பார்த்து இறங்க வேண்டும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 50 வயதிலிருந்து 57 வயது வரையில் கேது திசை சற்று சோதனை காலங்களாக அமைகிறது. 57 வயதிற்கு பிறகு உங்களுக்கு sukra thisai ஆரம்பிக்கும். உங்களுடைய 57 வயதிலிருந்து 77 வயது வரையில் நீங்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய அற்புதமான அருமையான யோக காலங்களாக அமைகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதி, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதி, மட்டும் இல்லாமல் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதி. உங்களுக்கு sukra thisai அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்ல பல பணப்புழக்கங்களை அள்ளி கொடுக்கும், வாழ்க்கையில் உயர்வுகளை கொடுக்கும். உங்களுக்கு நல்ல குழந்தைகளை அள்ளி கொடுக்கும் என்பது மட்டுமில்லாமல் பேரன் பேத்திகளையும் அற்புதமாக அருமையாக உயர்வு நிலைக்கு கொண்டு வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் வாரி வழங்கும். நல்ல ஓய்வு என்பது இந்த தருணங்களில் உங்களுக்கு உண்டு. 77 வயது வரையில் sukra thisai அற்புதமாக அருமையாக இருக்கும். 77 வயதிற்கு பிறகு உங்களுக்கு ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் திசை ஆரம்பிக்கும். 83 வயது வரையில் உங்களுக்கு சூரிய திசை நடக்கும். ஒரு சிலருக்கு இது இறுதி திசையாக கூட இருக்கலாம். 83ஆம் வயதிற்கு பிறகு சந்திர திசை நடந்தேறும். இந்த சந்திர திசையும் ஒரு சிலருக்கு நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த திசையாக அமையும். சந்திரன் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு அதிபதி என்பதால் நல்ல பல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே உண்டு. ஆக ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்ற போது மிருக சிருஷக்காரர்களுக்கு இளம் வயதிலேயே வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க முடியும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் 30 வயதிலிருந்து முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். முன்னேற்றங்கள் என்பது கண்டிப்பாக உண்டு. ஆக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை எந்த விதத்திலும் யாராலும் வீழ்த்த முடியாது.